நண்பர்களே, ஒரு சில நிமிடங்கள் நிதானமாக இருங்கள். ஏனென்றால் அனைவருக்கும் நடக்காத ஒன்று இன்று உங்களுக்கு நடக்கப் போகிறது. இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள், இந்த தருணம் உங்கள் முன் தோன்றவில்லை. ஏன்? ஒருவேளை உங்களுக்கு இன்னும் தெரியாது. ஆனால் பிரபஞ்சம் உங்களை இந்த தருணத்தில், இந்த இடத்தில் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக வைத்துள்ளது. உங்கள் விதியின் கதவை திறக்க நீங்கள் தயாராக இல்லை என்றால் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க வேண்டாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் ஏன் திடீரென்று மாறப்போகிறது என்பதை நீங்கள் உண்மையிலேயே அறிய விரும்பினால் அதை தவறவிடாதீர்கள். ஏனென்றால் அடுத்த சில நிமிடங்களில் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்த உள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். இப்போது நீங்கள் அவர்களில் ஒருவர். சமீபத்தில் ஏதாவது விசித்திரமாக நடப்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? சில நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் நீங்கள் சங்கடமாக உணர்கிறீர்கள். சில நேரங்களில் யாரோ ஒருவர் இருப்பதை நீங்கள் உணர்கிறீர்கள், அல்லது சில நேரங்களில் உங்களுக்குள் ஒரு பரபரப்பை உணர்கிறீர்கள், அல்லது ஏதோ சாதாரணமாக இல்லை. இவை அனைத்தும் அறிகுறிகள். இது சிறந்ததற்கானது. பிரபஞ்சம் ஒரு குறிப்பிட்ட மாற்றத்திற்காக ஒருவரை தேர்ந்தெடுக்கும்போது அது முதலில் அவர்களை சுற்றியுள்ள ஆற்றலை மாற்றுகிறது. இதுதான் உங்களுக்கு நடக்கிறது. சமீபத்தில் நீங்கள் இதற்கு முன்பு கண்டிராத சில அனுபவங்களை பெற்றிருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். உங்களுக்கு சில அசாதாரண கனவுகள் வந்திருக்கும். சில எண்ணங்கள் எங்கிருந்தோ வந்திருப்பது போல உங்களுக்குள் எதிரொலிக்கின்றன. இவை சாதாரண எண்ணங்கள் அல்ல, அவை ஒரு சக்தி உங்களை நெருங்கி வருவதற்கான அறிகுறிகள். இதை கற்றுக்கொள்வதில் நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஆனால் பிரபஞ்சம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நாளும் சமிக்ஞைகளை அனுப்புகிறது. ஆனால் எல்லோரும் அவற்றை புரிந்து கொள்வதில்லை. இந்த விழிப்புணர்வை கொண்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரில் நீங்களும் ஒருவர். இந்த உணர்திறன்தான் இந்த நுட்பமான சமிக்ஞைகளை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் அவ்வாறு செய்யும்போது நீங்கள் ஒரு ஆழமான ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைக்கிறீர்கள். உங்கள் உண்மையான இயல்பை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் ஒரு பாதை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதால் இந்த செய்தி உங்களுக்கு காட்டப்பட்டுள்ளது. இது சாதாரணமானது அல்ல. இது உங்கள் முழு யதார்த்தத்தையும் தலைகீழாக மாற்றும். நீங்கள் எப்போதாவது கற்பனை செய்த அனைத்தும் மகிழ்ச்சி, செழிப்பு, அன்பு, நோக்கம் உங்களை நெருங்கி வரப்போகிறது. ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு பெரிய விஷயம் நடக்கவிருக்கும் போது எல்லாமே முதலில் உடைந்துவிடும். புயலுக்கு முன் அமைதி நிலவுவது போல மாற்றத்திற்கு முன் வாழ்க்கையில் ஒரு விசித்திரமான அமைதியின்மை இருக்கிறது. நீங்கள் இந்த அமைதியின்மையை உணர்ந்திருக்கிறீர்கள் இல்லையா? மேலும் இது அசாதாரணமான ஒன்று நடக்கவிருக்கிறது என்பதற்கான அறிகுறியாகும்.
பிரபஞ்சம் உங்கள் ஆன்மாவை அழைத்துள்ளது. உங்களை சுற்றி இப்போது நடக்கும் அனைத்தும், அது சீரற்றதாக இருந்தாலும் கூட, ஒரு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். மக்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுகிறார்கள், கதவுகள் மூடப்படுகின்றன, உறவுகள் உடைகின்றன. இவை அனைத்தும் புதிய ஆற்றல், புதிய மக்கள், உங்கள் வாழ்க்கையில் நுழைய புதிய வாய்ப்புகள் ஆகியவற்றிற்கான தயாரிப்பு. நீங்கள் பயப்படத் தேவையில்லை, ஏனென்றால் இவை அனைத்தும் உங்களுக்கானது. இவை அனைத்தும் உங்களை ஒரு புதிய உயரத்திற்கு நெருக்கமாக அழைத்துச் செல்லவே நடக்கிறது. இன்றைய செய்தி சாதாரணமான எதையும் சொல்லவில்லை. இன்று நடப்பது ஒரு ஆன்மீக வெளிப்பாடு. நீங்கள் ஏன் சிறப்பு வாய்ந்தவர்? இந்த வீடியோவை எல்லோரும் பார்ப்பதில்லை. உலக மாயைகளில் சிக்கியிருப்பவர்கள், அம்மா, இன்னும் தங்கள் ஆன்மாவின் அழைப்பை கேட்க முடியாதவர்கள் ஒரு முட்டாளாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் இந்த செய்தியை பார்க்கவே மாட்டார்கள். ஆனால் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். இதன் பொருள் உங்கள் ஆன்மா விழித்தெழுந்துவிட்டது. பிரபஞ்சத்தின் கதவுகள் உங்களுக்காக திறக்கின்றன. தற்செயல் நிகழ்வுகள் இப்போது அடையாளங்களாக மாறும். இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலம் இன்று தொடங்கிய தெய்வீக பாதையில் நடக்க வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் இது சாதாரண வீடியோ அல்ல. இது வெறும் செய்தி, பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே காட்டப்பட்டது. இப்போது இந்த செய்தி உங்களை அடைந்து விட்டதால் தவம் செய்து ஆழமான ஒன்று மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் அந்த மறைக்கப்பட்ட சக்தி உங்களுடன் உள்ளது, ஒரு அடி தூரத்தில். இப்போது நீங்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், மேலும் அந்த சமிக்ஞையை ஒவ்வொரு நாளும் அறிந்திருக்க வேண்டும். இந்த விஷயங்களை உங்கள் இதயத்தில் உணர்ந்தால் அதை தனியாக வைத்திருக்காதீர்கள், அதை கைவிடாதீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை நெருங்கி வந்த தருணம் இது. உங்கள் கண்களில் உள்ள கண்ணீர் மட்டுமே அதை அறிந்திருந்தது. நீங்கள் இரவுகளை அழுது கொண்டே கழித்தீர்கள், ஆனால் காலையில் மீண்டும் எழுந்தீர்கள், ஏனென்றால் உங்களுக்குள் அந்த சக்தி இருப்பதால். அந்த நம்பிக்கை அனைவருக்கும் இல்லை. இப்போது பிரபஞ்சம் இதை உங்களுக்குச் சொல்ல வந்துவிட்டது. உங்கள் துன்பத்தின் நேரம் முடிந்துவிட்டது. இப்போது பலன்களை அறுவடை செய்ய வேண்டிய நேரம் இது. எதுவும் மாறவில்லை என்று தோன்றலாம். வெளி உலகம், அச்சங்கள் அப்படியே இருக்கின்றன. அதே மக்கள், அதே வேலை, அதே சூழ்நிலைகள். ஆனால் உற்று பாருங்கள், உங்கள் ஆன்மா மாறிக்கொண்டே இருக்கிறது. உங்கள் ஆற்றல் இனி ஒரே மாதிரியாக இருக்காது. ஆற்றல் மாறும்போது முழு பிரபஞ்சமும் அந்த புதிய ஆற்றலுக்கு ஏற்றவாறு மாறுகிறது. உங்களைச் சுற்றியுள்ள மக்கள் உண்மையானவர்கள் தெரியும். குதிகால் ஒரு அடையாளமாக இருந்திருக்கலாம். அவை படிப்படியாக மாறும். விரிசலடைந்த உறவுகள் உங்களுக்காக பாதி மூடப்பட்ட பணிகள் திறக்கத் தொடங்கும். இன்றும் இறுதியும் ஒரு புதிய நாள் ஒவ்வொன்றாக. முக்கியமான கூற்றுகள், கதவுகள் திறக்கத் தொடங்கும்.
வயது போன்ற எண்கள் ஒரு அறிவியல் கடிகாரத்தைப் போல உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் தோன்றும். நம்பிக்கை பலனளிப்பதைக் காண வேண்டிய நேரம் இது. உங்களை துன்புறுத்திய உறவு தெளிவாகிவிடும் அல்லது உங்கள் கனவுகள் இனி வெறும் கற்பனையாக இருக்காது. அது மெதுவாக உங்கள் யதார்த்தமாக மாறத் தயாராகி வருகிறது. ஒவ்வொரு நாளும் நான் உங்கள் இதயத்தில் என்ன சொன்னாலும் அது ஒளியானது என்று நீங்களே உறுதியளிக்க வேண்டும். நான் அன்பு என்று நினைப்பது எதுவாக இருந்தாலும், நான் கேட்பது எதுவாக இருந்தாலும் அது நல்லது. எனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும். பிரபஞ்சம் உங்கள் பேச்சைக் கேட்டு உங்கள் இதயத்தில் பொங்கி எழும் ஒவ்வொரு உணர்ச்சியையும் உணர்கிறது. நீங்கள் நீண்ட காலமாக எதையாவது யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு அடையாளத்தை தேடுகிறீர்கள். சில கடினமான பாதைகளுக்கான பதில்களை தேடுகிறீர்கள். இந்த வீடியோதான் அதற்கான பதில். சில நேரங்களில் நம் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை வருகிறது, அங்கு எல்லாம் நின்றுவிடுகிறது. சில நேரங்களில் விஷயங்கள் ஏன் தொடர்ந்து தவறாக நடக்கின்றன அல்லது ஏன் என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள். ஏதாவது நல்லது நடக்கத் தொடங்கும் ஒவ்வொரு முறையும் அது திடீரென்று நின்றுவிடுகிறது. ஆனால் ஒருவேளை பிரபஞ்சம் உங்களை ஒரு பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்துகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் கேட்டதை விட அதிகமாக பெறப்போகிறீர்கள். அதனால தான் அது சிறிது நேரம் எடுக்கும். பிரபஞ்சம் ஒரு செய்தியை அனுப்பும்போது அது நேரடியாக இல்லை, அது குறிப்புகளில் பேசுகிறது. சில நேரங்களில் அது ஒரு பாடலின் வரிகளில், சில நேரங்களில் ஒரு அந்நியரின் வார்த்தைகளில், சில நேரங்களில் ஒரு பழைய புத்தகத்தின் பக்கங்களில் மறைந்திருக்கும். அந்த சந்தேகம் சில சமயங்களில் இந்த வீடியோ போன்ற ஒரு ஊடகம் மூலமாகவும். எனவே நீங்கள் இன்று அதை கேட்கிறீர்கள் என்றால், இது வெறும் வீடியோ அல்ல, இது ஒரு பிரபஞ்ச உரையாடல், அரைகுறையான உரையாடல். இப்போது கேள்வி என்னவென்றால், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பதில்: அமைதியாக இருங்கள், உங்களுக்குள் பாருங்கள், மீண்டும் மீண்டும் வரும் உணர்ச்சிகளை உணருங்கள். உங்களை தொந்தரவு செய்யும் அல்லது ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் வரும் எண்ணங்களுக்கு கவனம் செலுத்துங்கள். பிரபஞ்சத்துடன் இணைந்து உங்கள் ஆழ்மனம்தான் உங்களை வழிநடத்துகிறது. அந்த பதில்கள் உங்களுக்குள் உள்ளன. இந்த செய்தி அல்லது வீடியோ அந்த பதிலின் சரியான பார்வை. பிரபஞ்சம், பாபா இப்போது உங்களுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளது. நமது விதி உண்மையில் மாற முடியுமா? அற்புதங்கள் உண்மையில் நடக்குமா என்று நாம் யோசிக்கத் தொடங்கும் இடம் இது. உங்கள் மறைந்து போன ஆன்மா இந்த செய்தியை உணர்ந்திருந்தால் இன்று அந்த திருப்புமுனை. உங்கள் இதயம் காரணமின்றி துடிக்கத் தொடங்கியிருந்தால் அதுதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது என்று அது கூறுகிறது. மேலும் மாற்றத்திற்கு சற்று முன்பு திறந்த கண்களின் தருணம் மிகவும் கனமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பெரும்பாலும் இந்த நேரத்தில்தான் நாம் கைவிடுகிறோம், ஏனென்றால் இனி அதை நம்மால் தாங்க முடியாது என்று உணர்கிறோம். ஆனால் இந்த தருணத்தில்தான் பிரபஞ்சம் அதன் மிக ஆழமான அற்புதங்களை உருவாக்குகிறது. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் ஒரு குறிப்பிட்ட எண் மீண்டும் மீண்டும் தோன்றுவது போன்ற சில விசித்திரமான அறிகுறிகளை நீங்கள் சமீபத்தில் கவனித்திருக்கலாம். எல்லோரும் அந்த நிலையை அடைவதில்லை. பிரபஞ்சம் அனைவருக்கும் இது போன்ற சமிக்ஞைகளை அனுப்புவதில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கானது. இப்போது உங்கள் உள் வலிமையை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. இதுவரை நீங்கள் உங்களை பலவீனமாக கருதியிருந்தால், நான் தயாராக இருக்கிறேன். என் வாழ்க்கையில் இந்த புதிய அத்தியாயத்தை வரவேற்க நான் தயாராக இருக்கிறேன். அது என்னை செழிப்பு, அமைதி அல்லது உள்ளமைதிக்கு இட்டுச் செல்லும் என்று நீங்களே சொல்லிக் கொள்ள வேண்டிய நேரம் இது. நீங்கள் முழுமையான நம்பிக்கையுடன் சரணடையும் போது பிரபஞ்சமே உங்களுக்கு முன்பு காணாத அன்பை உங்களுக்குள் உருவாக்குகிறது என்று பிரபஞ்சம் கூறுகிறது. இப்போது சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் இந்த வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவை அடைந்தால் நம்பிக்கையை பேணுவது உங்கள் பொறுப்பு. இந்த செய்தி உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் பிரபஞ்சம் இன்று உங்களிடம் உண்மையிலேயே பேசியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதை நீங்கள் தற்செயல் நிகழ்வு என்று கருதக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல, இது ஒரு அழைப்பு. பிரபஞ்சமே உங்களுக்கு வழங்கிய தெய்வீக செய்தி. நீங்கள் இங்கு வருவது நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான சான்றாகும். ஆமாம், மிஸ்ரியா ராதா ராணி மிஸ்பா பேபி அஜியாரி இந்தியா அல்லது மிஸ்பியா மிஸ்யா மிஸ் ஷாம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். பிரபஞ்சத்தால் அழைக்கப்பட்டவர்களால் மட்டுமே இந்த செய்தியை பார்க்க முடியும். மற்றவர்களின் ஆன்மாக்கள் இன்னும் தயாராக இல்லாததால் இந்த வீடியோவை அணுக முடியாது. ஆனால் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப் போகிறது என்பதை உங்கள் ஆன்மா அறிந்திருக்கிறது. உங்கள் பெயர் குறிப்பிடப்படவில்லை, ஆனால் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் கிளிக் செய்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத கதவு திறக்கப்பட்டது. இனிமேல் விஷயங்கள் மாறும். முதன்மையான நிலை இப்போது. நிகழ்வுகள் துரிதப்படுத்தப்படும், மேலும் நின்றிருந்த அனைத்தும் பாயும். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்களுக்கு உதவ செயல்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்குள் ஒரு ஆற்றல் இருக்கிறது, உங்களால் கூட முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு ஒளி. ஆனால் இப்போது அதை அடையாளம் காண வேண்டிய நேரம் இது. உங்கள் ஆன்மா நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருப்பதாக பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. ஆனால் இப்போது உங்கள் பதிலை கொடுக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் இரவில் திரும்பத் திரும்ப கேட்ட கேள்விகளுக்கும் உங்கள் இதயத்திலிருந்து நீங்கள் பேசிய பிரார்த்தனைகளுக்கும் பதில் கிடைக்கப் போகிறது. உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை இழந்திருந்தால், நீங்கள் காத்திருப்பதில் சோர்வாக இருந்தால், கேளுங்கள். நான் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்று நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்வீர்கள். எனவே கேளுங்கள். நீங்கள் முன்பு வேறொருவரின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்ததால் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். நீங்கள் நிபந்தனையின்றி நேசித்ததால் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். உங்களைப் போன்ற மற்றவர்களின் நனவை எழுப்பக்கூடியவர்கள் பிரபஞ்சத்திற்கு தேவைப்படுவதால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். அதனால்தான் நீங்கள் இனி தனியாக இல்லை. உங்களைச் சுற்றி ஒரு தெய்வீக குழு உள்ளது. அது உங்கள் எண்ணங்களை கேட்கிறது, உங்களை பாதுகாக்கிறது, உங்கள் விதியின் வழியில் நிற்கும் ஒவ்வொரு தடையையும் நீக்குகிறது. உங்கள் எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகி வருகின்றன.
இப்போது நீங்கள் ஏதாவது ஒன்றை விரும்பினால் பிரபஞ்சம் அதை உங்களிடம் கொண்டு வரும். அது வரும். ஆனால் அது ஒரு பொறுப்பையும் கொண்டுள்ளது. இப்போது நீங்கள் நினைப்பது, உணருவது அல்லது சொல்லுவது எதுவாக இருந்தாலும் அது நிஜமாகிவிடும். அதனால்தான் நீங்கள் இன்னும் விழிப்புடன் இருக்க வேண்டும். எதிர்மறையிலிருந்து உங்களை தூர விலக்கிக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை இனி ஒரே மாதிரியாக இருக்காது. நீங்கள் மிகவும் தீவிரமாக தேடிய மாற்றம், வார்த்தைகள் இல்லாமல் நீங்கள் செய்த பிரார்த்தனைகள், அவை நிறைவேறாது என்று நீங்கள் அஞ்சி மறைத்த ஆசைகள் வெளிப்படப் போகிறது. நீங்கள் போதுமான அளவு சகித்துக் கொண்டீர்கள். அதை பெற வேண்டிய நேரம் இது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்ல விரும்பும் தருணம் இது. உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய இரவு அந்த காலைக்கு சற்று முன்பு வருகிறது. இன்று நீங்கள் உணரும் சிரமங்கள், குழப்பம் அல்லது தனிமை உங்களுக்குள் இருந்து வெளிப்படப் போவது போல. ஏனென்றால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அடுத்த நாள் ஏதோ நடக்கவிருக்கிறது. அது உங்கள் முழு போக்கையும் மாற்றும். மேலும் பிரபஞ்சம் உங்களை மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் தயார்படுத்துகிறது. நீங்கள் செல்லும் பாதை, நீங்கள் தட்டுவதில் சோர்வடைந்த கதவுகள், இப்போது அந்த கதவுகள் உங்களுக்கு திறக்கும். உங்களை புறக்கணித்தவர்கள், உங்களை தடுத்த சூழ்நிலைகள், அந்த அழைப்பு மற்றும் அதன் செயல், உங்களை உலுக்கிய தோல்விகள், அந்த சூழ்நிலைகளும் தோல்விகளும் உங்கள் வாழ்க்கை கதையை உத்வேகமாக மாற்றும். உங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் புனிதமானது. உங்கள் செயல்கள் கருவிகள், ஆனால் உங்கள் ஆன்மாவின் தூய்மைதான் உங்களுக்கு வழி திறக்கிறது. நீங்கள் யாருக்கும் தீமையை விரும்பவில்லை. நீங்கள் எப்போதும் மற்றவர்களை உங்களுக்கு முன் நினைத்தீர்கள். ஒரு நல்லவர் செய்ய வேண்டிய அனைத்தையும் நீங்கள் செய்தீர்கள். இப்போது அந்த நல்ல குணங்கள் அனைத்தும் இணைந்து பிரகாசமான ஒளியாக மாறிவிட்டன. இப்போது அவை உறுதியான அனுபவங்களாக மாறும். முன்பு கண்ணுக்குத் தெரியாத வாய்ப்புகளை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் ஆன்மாவுக்காக அனுப்பப்பட்டவர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். உங்கள் நோக்கத்திற்கு உங்களை வழிநடத்தும் சூழ்நிலைகளைக் காண்பீர்கள். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது இந்த செய்தியை உணர வேண்டும். அதை கேட்பது மட்டுமல்ல, அதை உங்களுக்குள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு ஒரு நிமிடம் உங்கள் இதயத்தில் சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கிறேன். பிரபஞ்சம் எதை அனுப்புகிறதோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த ஒற்றை வாக்கியம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களைத் தொடங்கும். விஷயங்கள் திடீரென்று மாறும். முன்பு மக்கள் உங்களை புரிந்து கொள்ளாத இடத்தில், இப்போது முன்பு மீண்டும் மீண்டும் தடைகள் இருந்த இடத்தில் மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். இனிமேல் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எல்லாம் உங்கள் சொந்த நலனுக்காகவே நடக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வதும், கடந்த காலத்தின் வலியை நீங்கள் விட்டுவிடுவதும் தான். உங்கள் வாழ்க்கை இப்போது பல ஆண்டுகளாக உங்கள் இதயத்தில் வளர்த்து வந்த பாதையை பின்பற்றும் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
பிரபஞ்சம் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது அது முதலில் அவர்களை சோதிக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் சோதிக்கப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் சோதனைக்குப் பிறகு சோதனைகளை சந்தித்திருக்கிறீர்கள், நீங்கள் சோர்வடைந்திருக்கலாம், நீங்கள் உடைந்துவிட்டதாக உணர்ந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் நிறுத்தவில்லை, நீங்கள் தொடர்ந்து முன்னேறினீர்கள். ஒவ்வொரு முறையும் உங்கள் இதயம் அழுதாலும் அல்லது சூழ்நிலைகள் உங்களை வீழ்த்தினாலும் இதுவே உங்கள் மிகப்பெரிய பலம். பிரபஞ்சம் இதை பார்க்கிறது. உங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை என்பது அவர்கள் உங்களிடம் திரும்புவார்கள் அல்லது உங்கள் ஆன்மாவுடன் இணக்கமாக வேறு யாராவது உங்கள் வாழ்க்கையில் நுழைவார்கள் என்பதாகும். அந்த வேலை, அந்த வாய்ப்பு, நீங்கள் பாடுபட்டு வந்த அந்த அங்கீகாரம் இப்போது உங்கள் பிடியில் உள்ளது. இன்று நீங்கள் பெறும் செய்தி ஒரு எச்சரிக்கையையும் கொண்டுள்ளது. உங்கள் அச்சங்களை தள்ளி வைக்கவும். பயம், சந்தேகம் மற்றும் கவலை ஆகியவை பிரபஞ்சத்தின் பரிசுகளை பெறுவதற்கு மிகப்பெரிய தடைகள். நீங்கள் அவற்றை உங்கள் மனதிலிருந்து வெளியேற்றினால், இப்போதே என்னை நம்புங்கள், நாளை காலை முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். நீங்கள் மாற்றமடைவதை காண்பீர்கள். இன்றிலிருந்து உங்களுக்குள் இருக்கும் ஒரே ஒரு வாக்குறுதியை மட்டும் கொடுங்கள். உங்கள் உள் சக்தியை நீங்கள் அங்கீகரிப்பீர்கள். உங்களுக்குள் இருக்கும் சந்தேகத்தின் குரலையோ அல்லது சந்தேகத்தின் குரலையோ அடக்க விட மாட்டீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் அனைத்து சக்தியும் தங்கள் ஆன்மாவின் அழைப்பை கேட்பவர்களிடம் மட்டுமே தங்கியுள்ளது. உங்கள் ஆன்மா உங்களை தயாராகுங்கள் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறது. பெரிய ஒன்று நடக்கப் போகிறது. உங்கள் பொன்னான எதிர்காலம் இருக்கும் கதவின் பின்னால் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இன்று வலி மெதுவாக அந்த கதவை திறக்கிறது. அந்த கதவை திறக்க வந்திருக்கும் திறவுகோல் இந்த வீடியோ. அதை உணருங்கள். அதை உங்களுக்குள் தழுவி நீங்கள் அதற்கு தகுதியானவர் என்று நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் இப்போது பிரபஞ்சத்தின் மிகவும் பிரியமான தேடுபவர். உங்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த செய்தியில் நீங்கள் விரும்பிய அனைத்தும் உள்ளன. நீங்கள் எதை கனவு கண்டாலும் பிரபஞ்சம் இப்போது அதை ஒரு திட்டமாக மாற்றுகிறது. வாய்ப்புக்குப் பின் வாய்ப்பு, அற்புதத்திற்குப் பின் அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் இறங்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு ஒரு புதிய திசையை தரும். மேலும் நான் பல வருடங்களாக காத்திருந்த தருணம் இது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். என் மனம் மிகவும் அமைதியற்றதாக இருந்த தருணத்தில் இந்த வீடியோவை நான் ஏன் கண்டுபிடித்தேன் என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஏனென்றால் அதுதான் பிரபஞ்சத்தின் அழகு. நாம் மிகவும் உடைந்து அசைக்கப்படுவதற்கு மிகவும் தயாராக இருக்கும் தருணத்தில்தான் தெய்வீகம் நம்மை அழைக்கிறது. இப்போது உங்கள் கண்களை திறந்து வைத்திருக்கச் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள், கவனியுங்கள், உங்கள் இதயத்தை தயார்படுத்துங்கள். ஏனென்றால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்காக விதிக்கப்பட்ட ஒன்று நடக்கும். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்காது. இது உங்களுக்கு அனுப்பப்பட்ட தெய்வீக அடையாளம்.
பிரபஞ்சம் ஒருபோதும் காரணமின்றி உங்களுக்கு அறிகுறிகளை அனுப்புவதில்லை. இந்த வீடியோவை நீங்கள் இன்று பார்த்தால் இதன் பொருள் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள். இது பிரபஞ்சத்திலிருந்து எப்போதும் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கும் சக்தியிலிருந்து வரும் நேரடி செய்தி. நீங்கள் கைவிடப்படவில்லை. நீங்கள் தயாராக இருந்தீர்கள். ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுடன் வருவது போல் உணர்வீர்கள். இப்பொழுது பிரபஞ்சத்தின் திட்டம் இயக்கத்தில் உள்ளது. நீங்கள் அதை தடுக்க முடியாது. அதை யாராலும் மாற்ற முடியாது. உங்களைச் சுற்றி நிகழ்வுகள் வெளிப்படும். உங்கள் தற்போதைய புரிதலுக்கு அப்பால் சுப நிகழ்வுகள் நடக்கும். சிலர் திடீரென்று உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறுவார்கள். சிலர் திடீரென்று திரும்பி வருவார்கள். மேலும் சில புதிய நபர்கள் வருவார்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கை கதையில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். எல்லாம் வேகமாக மாறுவது போல் தோன்றுவதால் நீங்கள் கொஞ்சம் குழப்பமாக உணரலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். பிரபஞ்சம் செயல்படும் விதம் இதுதான். உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டவை புதிய வடிவத்திலோ அல்லது புதிய வடிவத்திலோ திரும்பும். முழுமையடையாமல் விடப்பட்டது இப்போது முழுமையடையும். உங்களிடமிருந்து வெகு தொலைவில் இருந்தவை உங்களை மீண்டும் இழுத்துக்கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அனுபவிக்கும் உணர்ச்சிகள் சாதாரணமாக இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் உணர்ச்சி ரீதியாக கட்டுப்படுத்த முடியாதவர்களாக மாறுவீர்கள். சில நேரங்களில் உங்கள் முதுகில் ஒரு கை இருப்பதை உணர்வீர்கள். சில நேரங்களில் உங்கள் சொந்த அறையில் ஒரு இருப்பை உணர்வீர்கள். ஏன்? ஏனென்றால் இப்போது பிரபஞ்சம் வெறும் சமிக்ஞைகளை மட்டும் தராது. அது தலையிடும். அது பழைய கர்மாவை துண்டித்துவிடும். அது உங்கள் ஆன்மாவின் கடந்த கால வாழ்க்கையின் பிணைப்புகளை உடைத்து இன்று உங்களைச் சுற்றி ஒரு புலப்படும் கேடயத்தை உருவாக்கி எதிர்மறை உங்களைத் தொடுவதைத் தடுக்கும். உங்கள் எண்ணங்கள் மாறும். ஒரு காலத்தில் உங்கள் ஆர்வத்தை வைத்திருந்த விஷயங்கள் இனி சுவாரஸ்யமாக இருக்காது. உங்கள் கவனம் இப்போது உங்கள் நோக்கத்தின் மீது ஈர்க்கப்படும். ஒரு காலத்தில் தொலைவில் இருந்தவை உங்களை அதை நோக்கி தொடர்ந்து ஈர்க்கும். இந்த வீடியோவை கேட்கும்போது உங்கள் கண்கள் ஈரமாகி உங்கள் இதயம் விரைவுபடுத்தப்பட்டால் அல்லது உங்கள் மனதில் ஒரு கிளர்ச்சி எழுந்தால் அது உங்களுக்காகவே என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதை கேட்டீர்கள். அதனால்தான் உங்கள் வாழ்க்கை இனி ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு பெரிய மாற்றத்திற்கு சற்று முன்பு ஆன்மா விழித்தெழுந்தால் பிரபஞ்சம் சமிக்ஞைகளை வழங்கத் தொடங்குகிறது. அந்த சமிக்ஞைகள் மிகவும் நுட்பமானவை. திடீரென்று ஒரு பழைய கனவை பார்ப்பது போல, அல்லது அந்த தானியத்தை பற்றி, அல்லது எந்த காரணமும் இல்லாமல் ஒரு இடத்தை அல்லது நபரை பற்றி தொடர்ந்து சிந்திப்பது போல, இவை அனைத்தும் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. அவை அனைத்தும் உங்கள் மாறிவரும் எதிர்காலத்தின் அடையாளங்கள். நீங்கள் நீண்ட காலமாக ஒரு திருப்பு முனையில் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கு ஒவ்வொரு பாதையும் மூடப்பட்டதாக தோன்றியது என்பதை பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது.
எல்லாம் எப்போது மாறும்? என் கடின உழைப்பு பலனளிக்கும் நாள் வரும் என்று நீங்கள் உங்களை திரும்பத் திரும்பக் கேட்டிருக்க வேண்டும். நான் எப்போது அதை கண்டுபிடிப்பேன்? மற்ற அனைவரும் அனுபவிக்கும் அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் நான் கண்டறிந்துள்ளேன். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் நாளுக்கு ஒரு நாள் முன்பு இந்த வீடியோ உங்கள் முன் தோன்றியுள்ளது. ஏனென்றால் பிரபஞ்சம் இப்படித்தான் செயல்படுகிறது. ஒருவர் நீண்ட நேரம் போராடி நிறைய உதவிகளை பெற்று இன்னும் நம்பிக்கையை விட்டுக் கொடுக்க மறுத்தால் பிரபஞ்சமே ஒரு செய்தியை அனுப்புகிறது. இன்றைய செய்தி அந்த மாற்றப்பட்ட வாழ்க்கையின் தொடக்கமாகும். உங்கள் வாழ்க்கையில் யாரும் கேட்காத, நீங்கள் உடைந்து போனதாக உணர்ந்த நாட்களையும் நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள்.